சார், நிறைய இண்டிவிஜுவல் ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கும் GAIN ORBIT-க்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது சார் இதில்?
GAIN ORBIT-க்கும் மற்றவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி GAIN ORBIT is not a single advisor firm. It is a group of people collectively giving advice for a customer அப்படின்னு சொல்கிறோம். இதில் நீங்கள் வந்து ஒரு ட்ரெக்கிங் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே நீங்கள் ஒரு கைடை கூப்பிட்டு ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே ஒரு குரூப்பாக ஒரு 10-20 பேர் போய் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க. திடீர்னு அந்த ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போன கைடுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அங்கேருந்து பத்திரமா திரும்பி வர முடியுமா?
கண்டிப்பாக முடியாது சார்.
கண்டிப்பாக முடியாது. அதே நீங்கள் கூட்டிகிட்டு போகிற கைடு வந்து ஒரு டீம் ஆஃப் கைட்ஸை கூட்டிகிட்டு போகிறீங்க. அப்போது அங்கே அவருக்கு வந்து ஏதாவது ஒருத்தருக்கு ஏதாவது நடந்தாலும் மீதி இருக்கவங்க உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சேஃப்டியாக உங்களை திரும்ப கூப்பிட்டு வந்துடுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் GAIN ORBIT ஒரு சிங்கிள் அட்வைசர் ஃபேர்ம் கிடையாது. இங்கே வந்து மல்டிபிள் ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்க. எல்லாருமே ஆம்ஃபி சர்டிஃபைடு பர்சன்ஸ். நான் ஒரு சிஎஃப்பி அண்ட் கியூபிஎஃப்பி, இன்னும் 2 பேர் அதே ப்ரோக்ராம்ஸை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு எலாபரேட்டிங் அண்ட் க்ரோயிங் ஃபேர்ம். இங்கே வந்து ஒரு கிளைண்ட் நம்மக்கிட்ட வர்றாங்கன்னா அவங்களுக்கான அட்வைஸ் வர கண்டினியூட்டி வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். ஒருத்தர் இல்லைன்னாலும் இன்னொருத்தங்க அவங்களுக்கு அதே அட்வைஸை அதே மோடில் கண்டினியூஷனாக கிடச்சிக்கிட்டு இருக்கும். அவங்க அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியில் எங்கேயுமே நடுவில் விட்டுட்டு போயிட்டாங்க, நம்மளுக்கு இதுக்கு மேலே யார் கைட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு குறைபாடு இல்லாமல் கண்டினியூஷனாக கிடைக்கும்.
சார், கிளைண்ட்டுக்கு இது how long, இது எவ்வளோ தூரத்துக்கு உங்களால் கொடுக்க முடியும் இந்த அட்வைஸ்?
இந்த அட்வைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிளைண்ட் நம்மக்கிட்ட வந்துட்டாங்கன்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம எப்பவுமே கோல் ஓரியன்டாக தான் சஜஸ்ட் பண்ண போகிறோம். அந்த கோல் வந்து 5 வருஷத்தில் முடியலாம், 10 வருஷத்தில் முடியலாம், இல்லை 40 வருஷம் கூட எடுத்துக்கலாம். அது எவ்வளவு லாங் எடுத்தாலும் இன்ஃபினிட்டி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம மூலியமாக இன்வெஸ்டடாக இருக்கிற வரைக்கும் they are liable to get our services.
Sir, நம்ம சவுத் இந்தியாவில் நிறைய மக்கள் வந்து சிறு சேமிப்பு, அதாவது ஆர்டி, எஃப்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸு, நகைச்சீட்டு, சிட் ஃபண்ட்ஸு, இதில் எல்லாத்துலேயுமே வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தும் அவங்க பெரிய அளவில் வந்து ஒரு வெல்த்தை ஜென்ரேட் பண்ண முடியல. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
நீங்கள் கேட்ட கேள்வியிலேயே அதுக்கான விடை இருக்குது மேடம். அது சிறு சேமிப்புன்னு சொல்லிட்டீங்க. சேமிப்பு வேறு, முதலீடு வேறு. சேமிப்பு பண்ணுனா நம்ம ஷார்ட் டேர்முக்கான ஒரு செக்யூரிட்டி கிடைக்கும். லாங் டேர்முக்கு நீங்கள் சேமிப்பு பண்ணுனீங்க அப்படின்னா அது வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ண ரிட்டர்ன் கொடுக்காது. சரிங்களா? சேமிப்புங்கிறது ஃபார் ஷார்ட் டேர்ம், முதலீடு அப்படிங்கிறது ஃபார் லாங் டேர்ம். இந்த ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம்ங்கிறத ஒருத்தர் எப்போ புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஃபினான்ஷியல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அப்போ தான் அவங்களால வெல்த் க்ரியேட் பண்ண முடியும். இப்போ நீங்கள் கேட்ட சிட் ஃபண்ட்ஸ் இருக்குது. இந்த சிட் ஃபண்ட்ஸில் யார் தெரியுமா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். ஆனால் அது வந்து ஒரு குறுகிய கால கடனுன்னா நம்ம அதை சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு சிட் ஃபண்டில் ஒரு 20 நபர் இருக்கக்கூடிய ஒரு சிட் ஸ்கீமில் சேர்றாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 18 நபர்களும் அவங்க கட்டின பணத்துக்கும் கம்மியான பணம் தான் வாங்குவாங்க. 19, 20வது நபர் மட்டும்தான் அவங்க கட்டின பணத்துக்கு அதிகமாக வாங்குவாங்க. அதுலேயும் ஃபஸ்ட்டு 5 நபர் வெளியே எடுக்கிறாங்க இல்லைங்களா பணத்தை, அவங்க வந்து கட்டின பணத்தை விட ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருப்பாங்க, அதிகமாக கட்டியிருப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு, இவங்க சேமிக்கல, இவங்க கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்டினதுக்கு சமானம் தான் அது. சரிங்களா? இதுதான் ஒரு சிட் ஃபண்டில். நகை சீட்டும் பார்த்துட்டிங்கன்னா எல்லாரும் போய் சின்ன சின்ன ஆர்னமெண்ட்ஸ் தான் சேர்த்துவாங்க. யாரும் ஒரு லட்ச ரூபா 10 லட்ச ரூபா அமௌண்ட்டெல்லாம் இன்றைக்கி சேர்த்த மாட்டாங்க. 1000 ரூபா 5000 ரூபா அமௌண்ட்டு சேர்த்துவாங்க. 12 மாதம் தான் அந்த ஸ்கீம் அதிகபட்சம் இருக்கும். 12 மாதம் சேர்த்துனாங்கன்னா என்ன நடக்கும்? அதிகபட்சமாக அவங்களால ஒரு அரை கிராம் இல்லாட்டி 1 கிராம் கம்மல் தான் வாங்க முடியும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த நகை சீட்டு போட்டவங்கெல்லாம் பெரிய அளவில் வாங்கின அதிகமாக விற்பனையான நகைகள்னு பார்த்துட்டிங்கன்னா மோதிரம், கம்மல் இப்படி தான் இருக்குமே தவிர பெரிய செயின், ஆரம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் அவங்க வாங்கியிருக்கவே முடியாது. போஸ்ட் ஆஃபீஸ் அண்ட் மற்ற சேமிப்புகள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே வந்து குறுகிய காலத்துக்கு 5 ஆண்டு 10 ஆண்டு காலம் அப்படின்னு அதில் போய் நம்ம பண்ணக்கூடாது. அதெல்லாம் வைக்கிறது தவறு கிடையாது. 5 ஆண்டு காலம்ங்கிறது ஒரு மீடியம் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த 5 ஆண்டு காலம் வந்து அவங்க ஒரு 7.5 to 8% return அதில் கிடைக்குதுன்னு நினச்சாங்கன்னா விலைவாசியும் அதே அளவில் ஏறுது. சரிங்களா? ஒரு போஸ்ட் ஆஃபீஸோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மக்கள் நினைக்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு, சேவிங்ஸ். அதில் அவங்க வந்து ஒரு 5 ஆண்டு காலம் ஒரு ஆர்டி போடுறாங்க அப்படின்னா அந்த ஆர்டி வந்து சேமிப்பு தான், அது முதலீடு கிடையாது. சரிங்களா? அந்த சேமிப்பு என்ன பண்ணுதுன்னா அதுக்கான ஒரு வட்டியை கொடுக்குது. அந்த வட்டி வந்து நடைமுறை வாழ்க்கையில் விலைவாசி ஏற்றத்துக்கும் அதுக்கும் சரிசமமாக இருக்குது, இல்லாட்டி பற்றாக்குறையாக இருக்குது. அப்போ அவங்களால எப்படி அவங்க வெல்த் ஜென்ரேட் பண்ண முடியும், எப்படி அவங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்க முடியும்? ஸோ சேமிப்பில் வாழ்க்கை தரம் உயராது. அந்த சேமிப்பு எல்லாமே குறுகிய காலத்துக்கானதாக இருக்கணும், முதலீடு எல்லாமே வருங்காலத்துக்கானதாக இருக்கணும்.